Sir வணக்கம் சார். சார், விஜய் கட்சி ஆரம்பிச்ச பிறகும் அரசியலுக்கு வந்த பிறகும் நிறுத்தாமல் அந்த மாணவர்களுக்கு, வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
அரசியல் அதெல்லாம் தேவை. அவர் இருக்கிறதுக்கு ஏதாவது இப்படிலாம் பண்ணால் நல்லது தான். இல்லாட்டி பண்ணால் அவர் யாருக்கு தெரியும்? இப்போ மீடியாக்கள் தவிர அவர் யார் பார்க்க?
ஓ, அவர் யாருக்குமே தெரியாதா
இப்போ மீடியாக்களால் உருவாக்கப்பட்டவர் தானே, வேற என்ன இருக்கு? பொதுமக்கள் பிரச்சனையில எங்கே பங்கெடுத்துக்கிறாரு? அவர் என்ன பண்ணுறது? ஏதோ பசங்களுக்காக ஸ்லேட்டு, பென்சிலு, பல்பம் அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. கூடவே குருவி ரொட்டி, பஞ்சு மிட்டாயெல்லாம் கொடுத்தாருன்னா
சார்? வைரத்துல கொடுக்குறாரு சார், தங்கம் வைரத்துல கொடுத்துட்டு இருக்காரு பரிசு பொருள்.
அப்போ ஊழல்.
அவர் என்ன எந்த பதவியில
அப்போ ஓட்டுக்காக ரெடி அட்வான்ஸாக போட்டு கொடுக்குறாரு. இப்போ பதவியில் இல்லாத பதவி இவ்வளோ கொடுக்குறேன், பதவிக்கு வந்தால் எவ்வளோ கொடுப்பேன்னு ஒரு அட்வான்ஸாக கொடுக்குறாரு. அது ஊழல்.
சாதிச்ச மாணவிகளுக்கு பரிசு கொடுக்குறாரு.
சாதித்த மாணவர்களுக்கு கப்பு கொடுங்க, கப்பு கொடுங்க, சான்றிதழ் கொடுங்க. நீ யார் கொடுக்கறது? சாதித்த மாணவர்களுக்கு அந்த கல்லூரி கொடுக்குது, அந்த பள்ளிக்கூடம் கொடுக்குது. உனக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம்?
இந்த 234 தொகுதியில இருக்க மாணவர்களையும் கூட்டி சேர்த்துட்டு வந்து
எல்லாம் கொடுங்க, நான் வேணான்னு சொல்ல இல்லை. இது 150 கோடி ரூபா வாங்குறவரு இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. எல்லாத்துக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வைர கம்மல், வைர நெக்லஸ் கூட போடலாம். தாராளம். 150 கோடின்னா நான் சாதாரண ஒரு நாட்டோட பட்ஜெட்டே இல்லை ஒரு சாப்பாங்க கொடு. ஆனால் என்னன்னா இதுக்கெல்லாம் அந்த 150 கோடிக்கெல்லாம் வரி கட்டினாரான்னு தான் கேட்க.
கட்டாமலா எந்த எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்காரு இன்னைக்கு.
கட்டினதை காட்டணும், டாக்ஸ் கட்டியிருக்காங்க. ஏன்னா அது ஏன் இந்த கேள்வி நம்ம ஏன் கேட்குறோன்னா, ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கினார், வரி கட்டாமல் எனக்கு ஃப்ரீயாக இறக்குமதி பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுங்கன்னு கோர்ட்டில் கேஸ் போட்டவர்.
அவர் இன்கம் டாக்ஸ்ல காட்டிக்கிறார் சார்.
அந்த காரோட விலை வந்து 50 கோடி ரூபாய். அதை வாங்கினதுக்கு வரி கட்டாமல் எனக்கு ஃப்ரீயாக கொடுக்கணும் அப்படின்னு கேட்டவர். அதனால தான் இது இந்த 150 கோடி ரூபா வாங்குறியா வரி கட்டுறியான்னு கேட்குறேன். ஒரு சான்றிதழ் காட்டினா தான் நல்லாயிருக்கும், நேர்மையானவர் காட்டுறது. அடுத்த கேள்வி ஒன்று இருக்குது, உனக்கு 150 கோடி ரூபா கொடுத்தாரு ஒரு ப்ரொடியூசரு, அவருக்கே அது அந்த காசு. உனக்கே 150 கொடுத்துருக்காரு, 150 கோடி கொடுத்துருக்காருன்னா மொத்த படத்துக்கு சேர்த்து 1000 கோடி ஆயிருக்கு. 1000 கோடி அவருக்கு அந்த சொத்து பணம் வர்ற அளவுக்கு அந்த ப்ரொடியூசர் என்ன தொழில் பண்ணி சம்பாதிச்சார் அந்த காசை, அதுக்கு அவர் கணக்கு கொடுக்கணும். இப்படியெல்லாம் பிடிச்சிக்கிட்டு போனீங்கன்னா ஊழல் ஒழிச்சிடலாம். நேர்மையான
ஆட்சியில இருந்து செய்யறவங்க பண்றதுக்கு பேரு ஊழல் இல்ல.
இவர் தானுங்களே சொல்றாரு ஊழல் பண்ணுவாங்க அது இது என்ன பேசினார்ல, அதுக்காக சொல்றேன். நீ உத்தம புத்திரம் யோக்கியம், அப்பழுக்கற்ற அக்மார்க்கு புனிதன், அதனால நீ காட்டு அப்படிங்கிற. வேற ஒன்று, இப்போ என்ன கேட்டீங்கன்னா நான் இல்லை, நான் யோக்கியன். நீங்கள் தானே உத்தம புத்திர அவதார புருஷர்களை ஒருத்தரால ஒன்றை காட்டிட்டு இருக்கிறேன். அதனால தான் கேட்டேன். உன்னை வச்சு படம் எடுத்தார் அந்த ப்ரொடியூசருக்கு, அவருக்கு ஏது அந்த காசு வந்தது? அவர் நேர்மையான முறையில் சம்பாதிக்காம அநியாயமான முறையில் சம்பாதிச்சிருந்தா அந்த படத்துக்கு வாங்கின காசை அப்படியே கொடுத்துருவியா அவர்கிட்ட திருப்பி அரசாங்கத்திட்ட ஒப்படைச்சிருவியா? இதெல்லாம் கேள்வி. அதெல்லாம் பண்ணாக்கா நீ ஊழலற்ற ஆட்சி நடத்துவேன்றதுக்கு ஆதாரம்.
இருந்தாலும் எந்த அரசியல் தலைவரும் சரி, எந்த நடிகரும் சரி, இதுக்கு முன்னாடி இது மாதிரி 234 தொகுதியில இருக்க மாணவ மாணவிகளையும் கூப்பிட்டு இது மாதிரிலாம் பரிசு பொருட்களை வழங்குறாருல 234 தொகுதியிலையும்.
234 பேத்துக்கு கொடுத்துட்டாரா? ஒன்றும் இல்லைங்க. அறிவியல் ஒளின்னு ஒரு பத்திரிகை நடக்குது. ஒரு தமிழில் வந்து அறிவியலை வந்து விஞ்ஞானத்தை பற்றி பரப்பர ஒரு சினிமா நடிகை பற்றியோ சினிமாக்காரர்களை பற்றியோ அரசியலை பற்றியோ எழுதாமல் முழுக்க முழுக்க அறிவியல். அவங்க விழா நடத்துகிறாங்க வருஷா வருஷம். தமிழ்நாட்டில் இருக்கிற கல்லூரிகளில் பல போட்டிகளை நடத்தி வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு அவங்க பரிசு கொடுக்குறாங்க. இப்போ ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நான் அந்த பங்கு இதில் திராவிடர் கழக தலைவர் வீரமணி ஐயா தான் அந்த பரிசுகளை கொடுத்தார். ஏறத்தாழ 200 மாணவர்கள் வாங்க. அறிவியல் துறையில கட்டுரைகள், சும்மா கவிதை எழுதி அது மாதிரி இல்லை, தமிழுக்கு அறிவியல் உருவத்தை கொடுக்குறாரு. அவர் அரசியலுக்கு வரல. அவர் அதை பற்றி எந்த பத்திரிகையிலும் செய்தி கூட கிடையாது. ஒரு ரூபாயை கொடுத்துவிட்டு 1000 பக்கத்துக்கு டிவியை கூப்பிட்டு விளம்பரம் கொடுக்குறாரு. அவ்வளோதான் நான் சொல்றேன்.
சார் வைரம் சார்.
அதாவது அதான் சார், இப்போ கார்த்திக்கும் சூர்யாவும் கொடுக்குறாங்க. அவங்க டெய்லி கொடுத்துட்டு இதை கொடுத்தாங்க கொடுத்தேன்னு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இல்லை. என்னுடைய மாணவர்கள் 2 பேத்துக்கு வாங்கினாங்க காசு. நான் ஒன்றுமில்லை, அவங்களுடைய என்னுடைய கல்லூரியில் சேர்ந்ததுக்கான அடையாளத்தை கொடுத்தேன். அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்கிறத கொடுத்தேன். அவங்க எப்படி படிக்கிறாங்கிறத கொடுத்தேன். 10 நிமிஷம் ஃபீஸ் கட்டிட்டாங்க. அவங்களே நான் பார்க்கல. அந்த ஆஃபீஸில் போய் சொன்னால் அவங்களே பார்த்துட்டு ஒரு ஃபோன் அடிச்சாங்க, கொடுத்துருன்னா கொடுத்துட்டாங்க. 2 பசங்க அவங்க கணக்கில் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் சொன்னாங்க, இது மாதிரி மாணவர்கள்ட்ட இருந்தால் சொல்லுங்க, நாங்கள் கொடுக்குறோம். ஒரு மாணவி வந்து ஒரு கட்டடத்தில் கூலி வேலை பார்க்குறவங்க, அவங்க அப்பா கல்லூரி கட்டணம் 50,000. எங்கே போவோம் அந்த பொண்ணு? நல்லா படிக்குது, தடுமாறு. தன்னுடைய படிப்புக்காக ஒரு கடையில் வேலை பார்க்குறாங்க. வேலை பார்த்துட்டு ராத்திரியெல்லாம் வேலை பார்த்துட்டு காலையில் கல்லூரிக்கு வருது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு படத்துக்கு 150 கோடி ரூபா வாங்குறவருக்கு இதெல்லாம் தெரியுமா? பார்த்துருக்காரா அவர்? நீங்களே ஆச்சரியத்தோட பாருங்க. இந்த மாதிரி மாணவர்களை நான் வச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னுடைய மாணவர்கள் ஒவ்வொருத்தருடைய கதையை கேட்கும்போது எனக்கு கண்ணுக்கெல்லாம் கலங்கி அலண்டு போகுது. மத்தியானத்தை சாப்பிட கூட முடியாது. அந்த பசங்க அவ்வளவு துன்பத்தில் இருக்கிறாங்க. அதில் படிக்கணும்னு வர்றாங்க. எதிர்பாராத விதமாக ஒரு பையனுடைய அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க. அந்த மாதிரி தான் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. படிப்பை விட்டுட்டு போறேன் நான், இருடா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் சேர்ந்து நாங்கெல்லாம் கொடுத்தோம். அது வேற விஷயம், அதை நான் வெளிப்படுத்திக்க விரும்பல. உடனே பற்றியா தானே விளம்பரப்படுத்திக்கிட்டாங்க. நான் வந்து அரசியலுக்கு வரல, நான் கொடுத்தேன், வேற விஷயம். அப்போ வந்து அந்த பையனே சொன்னான், சார் சூர்யாவிட்டையும் கார்த்திகிட்டையும் கேட்டேன், என்ன சார் ஃபோன் நம்பர் கிடைச்சது, பேசினேன், வாங்க நாங்கள் போய் எல்லாம் கொண்டு போய் காட்டு. உடனே காலேஜ் ஃபீஸ் கட்டிட்டாங்க. அவங்க இதை காட்டி அதை வந்து MGR டிவிக்கு கொண்டு வந்து பார்த்தீங்களா, நான் கொடுத்த பார்த்தீங்களா, எனக்கு ஓட்டு போடுங்க அப்படி கேட்கல. சேவை செய்கிறவன் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லாமல் செய்வான். உன் மனசுக்குள்ளார அதான் ராஜா ஆகணும்னு ஆசை. சீட்டாட்டம் கதை தான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்.
ம்.
ரெண்டு ஆட்டம் புதுசாக ஆட வர்றவனை ஜெயிக்க விடணும். ஜெயிக்க விட்டாதான் அதில் காசு அப்படியே அள்ளுனதுக்கு அப்புறம் அவன் அதுக்கப்புறம் சீட்டாட்டத்தை விட்டு வெளியே போகும்.
ம்.
தெரியுமில்ல உங்களுக்கு? சீட்டாட்டம் முத முதல்ல நான் வர்றேன், என்னை கூட்டிகிட்டு போறீங்க, போய் உக்காந்த உடனே சீட்டெல்லாம் போடுறீங்க. பக்கத்தில் இருந்து அவங்க சொல்லித் தருவாங்க, இதை போடு அதை போடு போட்டு. மொதல் ஆட்டம் வந்து நீங்கள் தோத்துருவீங்க. அது உடனே எந்திருப்பீங்க, இரு இரு இரு, இதை வந்து 50 ரூபா விட்டுட்டேன், இந்த 50 ரூபா எடுத்துடலாம், அடுத்த ஆட்டத்தில் எடுத்துடலாம் சரின்னு சொல்லிட்டு உட்காருவாங்க. அடுத்த ஆட்டம் போடுவாங்க. போட்டு இது பண்ணி இந்த கார்டை இப்படி போடு அப்படி போடு சொல்லி கொடுத்த உடனே 50 100 வரும். என்னங்கண்ணா 50 போட்டுங்க, அந்த 50 விட்டீங்க, அந்த 50 இப்போ திருப்பி போட்டோம், 100 இப்போ 150 வந்துருச்சுங்க, 50 ரூபா லாபம். உட்காந்து 5 நிமிஷத்துல 50 ரூபா லாபம். அப்போ என்ன பண்ணலாம்? 100 போடுங்க, அடுத்த ஆட்டம் 100 200. சாயந்தரம் வீட்டுக்கு போகும்போது ஒரு 5 ஆட்டம் ஆடிட்டு வீட்டுக்கு போகும்போது 1000 ரூபா கையில். 50 ரூபா எடுத்துக்கிட்டு வந்து 1000 ரூபா. மறுநாள் நீங்கள்லாம் வர்றதுக்குள்ள நான் வந்து அங்கே நின்றுட்டு இருப்பேன், எப்போ ஆரம்பிக்க போறீங்க? அப்புறம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் எனக்கு நோ டேர்ன் நோ ரிட்டர்ன்ஸ், அங்கே தான் இருப்பேன். அதுதான் இந்த அரசியல். இப்போ வருது கொடுக்குறாரு, கொடுத்துட்டு திருப்பி வாங்குறதுக்கு பார்க்குறாரு.
ம்.
இது அவரை ஜெயிக்க விடுறதுக்கு உங்க மாதிரி ஆளுங்கள்லாம் இது பண்ணுறீங்க, அவரை செய்ய செய்யன்னு ஏற்றி விட்றீங்க, அவர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம்.
என்னைக்கு அவருக்கு அரசியல் புரிய போகுதுன்னு தெரியல. இது மாதிரி எல்லாருமே தாங்க செஞ்சாங்க, யார் செய்யலை?
ம்.
யார் செய்யலை?
ம்.
இலவச நோட்டு புத்தகங்கள், இலவச இது எல்லாம் அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். அதெல்லாம் அரசியலுக்கு தேவை. அதனால அவர் போறாரு.
சேவை செய்யறதே உங்களுக்கு இதுனாக்கா அதை விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்க மாட்டீங்க. எப்போ நீங்கள் விளம்பரப்படுத்துறீங்களோ இது விட்ட காசை பிடிக்கிறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க. அவ்வளோ.
சமீபத்தில் ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய ஒரு வீடியோ ஒன்று லீக் ஆயிருந்தது. அதுல எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் அவன் இவன்னு பேசுறாரு. பக்கத்துல புஸ்ஸி ஆனந்த் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அரசியல் அதெல்லாம் வருங்க. அப்போ அதனால தான் இப்போ ஆதவ அர்ஜுனை பற்றி பேசுகிறோம். அவர் ஒழுங்காக பேசியிருந்தாங்க யாருக்கு அவங்களுக்கு செய்தி அதுதானுங்களே.
ம்.
நாய் மனுஷனை கடிச்சதுன்னா செய்தி கிடையாது, மனுஷன் நாயை கடிச்சாதான் செய்தி. இப்போ ஆதவ அர்ஜுனை பற்றி ரொம்ப நாள் நமக்கு தகவல் இல்லை. இப்போ இன்னைக்கு சொன்னீங்கல்ல, அப்போ தான் ஞாபகம் வருது, யார் இருந்தாலும் அந்த லாட்ரி சீட்டுக்கார கராசான் எல்லா கட்சியிலும் இருந்துட்டு வர வரா அப்படின்னு ஞாபகம் வருது.
ம்.
அவருக்கும் வேலை வேணுமில்ல. அந்த இன்னொருத்தர் ஒருத்தர் இருப்பார் எலெக்ஷன்ல எல்லாம் அப்படியே அவர் சொன்ன கட்சி தான் ஜெயிக்கணும்னு ஒரு அவர் பேர் என்ன, அவர் எங்கே கொஞ்ச நாளாக காணோம்.
பிரசாந்த் கிஷோர்
அவர் விட்டிங்க எல்லாரும் சேர்ந்து, அவர் விட்டிங்க எல்லாரும் சேர்ந்து.
அவர் பேக் எண்ட்ல இருந்து வேலை பார்த்துட்டு
உலகத்தில் நடக்கிற அத்தனை தேர்தலுக்கு வெற்றிக்கு காரணம் நான் தான் பாரு. அவர் என்ன அவருக்கு சொல்ல மாட்டேங்க. அவர்கிட்ட சொல்லுங்க, ரொம்ப நாளாச்சு தகவலுக்கு வரணும், ஏதாவது பண்ண சொல்லுங்க.
ம்.
குழப்பிடு.
ம். எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? தமிழக வெற்றி கழகம் தடிச்சு நின்று களமாடிக்கிட்டு இருக்கு. எந்த கூட்டணி?
எலெக்ஷன் நேரத்தில் என்ன நடக்குதுன்னு யாருக்குங்க தெரியும்? ராஜீவ்காந்தி மரணத்துக்கு முன்னாடி திமுகவுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட வெற்றியா இருந்தது. எலெக்ஷன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ராஜீவ்காந்தி மரணம், கொல்லப்பட்டார். திமுக தான் காரணம். நாங்கள் கலைஞரும் மிச்சம் எல்லாரும் தோத்தாங்க. நல்லா தானே இருக்குது இல்லை எலெக்ஷன்ல என்ன நடக்குது இருக்குது.
ம்.
அதுக்காக தான் பாகிஸ்தான் மேலே ஒரு யுத்தத்தை தொடுத்தோம். இன்னைக்கு பல விஷயங்கள் வெளியே அசிங்க அசிங்கமாக வருது. யார் கேட்குறா?
ம்.
மோடியால் ஒன்றும் பண்ண முடியல, தடுமாறுற.
ம்.
எல்லா பொண்டாட்டிக்கும் நான் பொட்டு வைப்பேன்னாக்கா அது மம்தா கேட்டாங்க, நீ புருஷனாடா அத்தனை பேத்துக்கு, உன் பொண்டாட்டிக்கு முதல்ல வைக்கின்னா
ம்.
அடிபட்டு போச்சு. கனடா கவர்மெண்ட்டு G7 மாநாட்டு கூப்பிட மாட்டேன்ட்டாங்களே, பேசாமல் உட்காந்துட்டு அது நாகரிகமாக போடுறாங்க. இந்த முறை அவர் கலந்து கொள்ள மாட்டார் என்று தெரியும், அழைப்பே வரல. பாகிஸ்தானுக்கு வந்துருக்கு. இதெல்லாம் வந்து அந்த நேரத்தில் என்ன நடக்குது, இது எலெக்ஷனுக்காக தான் இவ்வளோ ரகலையும் அவர் பண்ணாருங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். பேக் ஃபயர் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ அவருக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் இது வந்து ஒரே ஆயுதம் வாக்கேந்திரம் தான்.
ம்.
வாக்கேந்திரத்தில் சிம் கார்டை மாத்துறதை தவிர அவருக்கு எதுவுமே இல்லை. கோர்ட்டும் சரியா இல்லை, அமலாக்கத்துறையும் சரியா இல்லை.
ம்.
அவங்க கோர்ட்டு ஒரு வழி பண்ணிட்டுச்சு. இப்போ இருக்கிற அவருக்கு இருக்கிற கடைசி ஆயுதம் வந்து வாக்கேந்திரத்தை இது பண்ணு. அது மாதிரி தான் அன்றைக்கி எலெக்ஷன் டைமில் என்ன ஆகும்னு யாருக்கு தெரியும்?
சமீபத்துல பாண்டே ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருந்தா அதுல விஜய்க்கு ஒரு முக்கியமான பிளேஸ் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆண்டை வெளியிட்டாங்க நாங்கள் சொல்ல அதுலேயே தெரியுது இல்லை, பாஜகவுடைய ஆளு தான் விஜய்.
ம்.
சார், அவர் அதிமுக கூட்டணிக்கும் போட்டிருக்காரு, திமுக கூட்டணிக்கும் நல்லது. அது மூணாவது இடத்துல விஜய் வச்சிருக்காரு.
ஆமாங்க, அப்படித்தான் போட்டாதாங்க நியாயம் இது பண்ண முடியும். இப்போ இந்த மோடி இவ்வளவு ஸ்டண்ட் எதுக்கு அடிக்கிறாரு? வாக்கு இயந்திரத்தில் இருக்கிற சிம் கார்டை மாத்துறதுக்கு நியாயம் வேணும். எப்படிடா இத்தனை மக்களும் எழுத்துக்கிட்டு இருக்கும்போது நீ எப்படி ஜெயிச்சேன்னு ஒரு கேள்வி கேட்கக்கூடாது. இதனுடைய காரணங்களால் கருத்து கணிப்பை வெளியிட்டு இந்த கருத்து கணிப்பின் பிரகாரம் நாங்கள் வெற்றி அடைஞ்சவங்க தான் நியாயப்படுத்துறதுக்கு தான் எங்களை இவ்வளவு சண்டை, இவ்வளவு ரகளை. அவர் போடுற நாடகங்கள் பூரா அதுக்கு தான்.
விஜயனுடைய கூட்டணி எப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன் 2020.
தெரியாது. அதான் சொல்றேனே, அந்த எலெக்ஷன் நேரத்தில் என்ன முதல்ல 2026 எலெக்ஷன் நடக்குதான்னு பார்ப்போம். எனக்கு அதுலேயும் ஒரு சந்தேகம்.
ஏன், என்ன சந்தேகம் அதுல உங்களுக்கு?
பாகிஸ்தான் எதிர்த்துக்கிட்டு இருக்குது நம்ம பயங்கரமான சூழ்நிலையில தேர்தல் அது இப்போ தேர்தல் நடந்தால் ஆபத்து, நாட்டு பாதுகாப்புக்கு ஆபத்து.
அதெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க சார்.
அதனால் சுமூகமான சூழ்நிலை வருகிறவர்கள் தேர்தலை ஒத்தி வைக்கிறோம், ஒரு வருஷத்துக்கு ஒத்தி வைக்கிறோம்னு சொல்லுவாருங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. 2026 நடக்குங்கிறது சந்தேகம். அதே தான் இந்திரா காந்தி அப்போ பண்ணாங்க. அவங்களுக்கு ஆபத்து வந்தது, எமர்ஜென்சி. அப்போ இதே பாகிஸ்தான் தான். இம்ரான் கானை அடிக்கணும். இம்ரான் கான் இருந்தவரில் பாகிஸ்தானை பற்றி யாரும் பேசாமல் இருந்தாங்க. ஏன்னா அந்த ஆள் கிளீனாக சொல்லிவிட்டான், நாங்கள் சண்டைக்கு வரதாங்க. இன்னும் கிளீனாக சொல்லிவிட்டாங்க. 6 ரஃபேல் விமானங்கள் விழுந்துருச்சுங்கிறது வந்து இன்னைக்கு நம்ம இவரை தளபதியை ஒத்துக்கிட்டாங்க. அது எங்கள் சிங்கப்பூரில் போய் சொல்கிறாங்க, ஆமாம் நாங்கள் 6 விமானம் போயிடுச்சு. இதுவரையிலும் சொல்கிறாங்க 18,000 கோடி டாலர்ஸ் இந்த 10 நாளில் லாஸ் ஆயிடும். இந்த யுத்தத்துக்கு யார் கொடுப்பா, யார் கேட்பா? இதெல்லாம் நீங்கள் தான் சொல்லணும். அதனால அந்த நேரத்தில் என்ன ஆகும்னு யாருக்கு தெரியும்? அதான் சொல்கிறேனே, தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி தீவிரவாத தாக்குதல், ஒரு இது அமலாக்கத்துறை இது ரெய்டுகள், அப்புறம் வந்து ஒரு பெரிய தலைவர் இறப்பு அனுதாபாலை, இதெல்லாம் நம்ம நாட்டில் தேர்தலை முடிவுகளை இது பண்ணுது. கருத்துக்களுக்கோ லட்சியங்களுக்கோ எதுக்காக அவங்க எலெக்ஷன் நிற்கிறாங்கிறத நம்ம எங்கே பார்க்கணும்? எல்லாத்துக்கும் மேலே எலெக்ஷன் அன்னைக்கு நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்கிறது, யார் அதிகமாக செலவு பண்ணுறாங்க, அதுதான் கடைசியாக நிர்ணயிக்கும்.
விஜய் அவர்கள் இந்த பாஜக எதிர்ப்புன்ற அந்த கொள்கையில கொஞ்சம் உறுதியா இருக்க மாதிரி தெரியுது.
அது அப்படி காட்டி தானே இந்த பாஜக எதிர்ப்பு வாக்குகளாக. தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜக எதிர்ப்புனா யார் வேணாலும் போட்டுருவாங்க. அது அத்தனை திமுக போகக்கூடாதுங்கிறதுக்காக உருவாக்கணும் தான் அந்த கட்சியை. அது அவர் கரெக்டாக தான் செஞ்சார்.
பெரியார் பின்னாடி சாதி போட்டதுக்கெல்லாம் கொதிக்கிறாரு.
அதெல்லாம் ஒரு கொஞ்சமாவது நடிக்கணுங்க, கொஞ்சமாவது பேசணும். அப்படியே நேராக வந்துட்டு எனக்கு ஓட்டு போடுங்கன்னா போட்டுருவாங்க. எனக்கும் அரசியல் தெரியுங்கிறதுக்கு பெரியார் கிரியார் சில பேர்கள்லாம் அவர் யூஸ் பண்ணுறாரு. அவங்கெல்லாம் யாருன்னு அவருக்கு தெரியுமா?
ஒருவேளை பிரேமலதா விஜயகாந்த் வந்து விஜயோட கூட்டணிக்கு போயிட்டா எப்படி சார் இருக்கும்?
போ ஏன் போகக்கூடாது? விஜய் வந்து சினிமா கூட்டு வந்து விஜயகாந்தனை கூட்டு வந்தார். அவங்க அப்பா ஒரு காரணமா இருக்கலாம். அவங்க அப்பாவுக்கு சொன்னதை விஜயகாந்தனை சொன்னார், உன் மகனை என் படத்துல உன் மகனை ஒரு சைட் ரோல போடு, நான் அறிமுகப்படுத்துறேன்னு சொல்லி விஜயகாந்தனை அறிமுகப்படுத்தினாரு. விஜய் நன்றி கடன் பட்டிருக்காரு. அவங்க அப்பா வந்து விஜய் வந்து நடிக்கிறதுக்கு சந்திரசேகர் வந்து விஜய் நடிக்கிறதுக்கு லைக் பண்ணல. அவர் ஒரு நாள் வீட்டை விட்டு காணாம போயிட்டார். படத்துல தான் நடிப்பேன், இல்லாட்டி நான் வீட்டுக்கு வரமாட்டேன்னு ஓடி போயிட்டார். அப்புறம் வந்து கூட்டிகிட்டு வந்து இது பண்ணும்போது அப்போ தான் விஜயகாந்த் வந்து நடிக்கிறதுக்கு ஆசையாக இருப்போம், ஏன் தடுக்கிறீங்க, நீங்கள் யார் யாரையும் அறிமுகப்படுத்துறீங்க, உங்கள் பையனை அறிமுகப்படுத்துனா என்ன, என்னுடைய நான் கதாநாயகனுடைய படத்தில் ஒரு முக்கியமான ரோல் அவரை போடுங்க. அப்படித்தான் அவர் சினிமா பண்ணார். விஜயகாந்த் கொடுத்த ஆலோசனையில தான் சந்திரசேகர் வந்து ஒரு சினிமாவுக்கு அலோவ் பண்ணார். இன்னைக்கு இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்ததுக்கு காரணம் அடித்தளம் அமைச்சது வந்து விஜயகாந்த். அதனால அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்தா ஆச்சரியம்.
நல்லா பலமான கூட்டணியா இருக்கும்ல.
பலமோ இதுவோ அது தெரியாது, அந்த கூட்டணி சேர்ந்தா தவறு இல்லை, அவ்வளவுதான். அது இயற்கையான கூட்டணி. உருவாக்கணுனோட சேர்ந்து போயிருக்காரு. நன்றி கடன் நான் நிற்கிறாருன்னு கூட நம்ம சொல்லலாம்.
விஜய் களத்துக்கு வந்ததுனால யாருக்குமே 2026ல மெஜாரிட்டி கிடைக்க போறது இல்லைன்றாங்க.
அதெல்லாம் கனவுகள், கற்பனைகள். கனவு காணக்கூடாதுன்னு யாருங்க சொல்றா? கோழி கூட தான் குப்பை மேட்டுக்கு ராஜா, அவ்வளோதான். யாரு கனவு காண சொல்லுவானா? அதெல்லாம் ஒரு இதே இல்லை. நான் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன், நான் நினைத்தால் அப்படின்னு ஒரு போஸ்ட் இப்படி கொடுத்துட்டா, நான் நினைத்தால் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் கொடுத்துட்டா அந்த போஸ்ட்டை போட்டுட்டு நாடே கதி கலங்கி விடுது. அது இதெல்லாம் விட்டுக்கிட்டு போகலாம். அரசியல் அதெல்லாம் தேவையில்லை. என் விரல் அசைவுக்கு தொண்டர்கள் காத்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படியே அதெல்லாம் பேச, இதுதான் அரசியல். என்கிட்ட காசு இல்லை, இல்லாட்டி போனால் நானும் கட்சி ஆரம்பிச்சிருப்பேன்.
விஜயனோட கூட்டணி வச்சிருப்பீங்களா?
ஏன் கூட விஜய் கூட்டணி வந்து என்னையும் தாழ்த்திங்க. விஜய்க்கு கட்சி ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா என் கூட கூட்டணி வச்சு ஓ வந்து அவர் கேட்டார்னா யோசிச்சு சொல்லுவேன், பார்க்கலாம், அங்கே தொண்டர்களை கேட்டு சொல்கிறேன், உன்னை கூட்டணியில் வச்சுக்கலாமான்னு கேட்டு தான் சொல்லுவேன்.
விஜய்க்கு எவ்வளவு கூட்டம் கூடுதுங்களே சார், அதை மறுபடியும் மறுபடியும் சொல்றாங்க, கூப்பிடாத வர கூட்டம்.
சரி, நீங்கள் நம்புறீங்க, அதை பற்றி அந்த கூட்டத்தை பார்த்து நம்புனீங்கன்னா போங்க, யார் வேணாங்க. கூட்டம் தான் உங்களுக்கு வந்து அளவுகோல்னு எடுத்தீங்கன்னா போங்க.
சார் அதுதானே சார் ஓட்டு.
சரி, அதான் நீங்கள் தான் சொல்லிட்டீங்களா, அப்புறம் அதை எடுத்துக்கிட்டு போக வேண்டியதுதான், அதை எடுத்துக்கிட்டு போக வேண்டியதுதான். நாமே அதை வந்து குறைச்சி மதிப்பிட்டோம்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து. நன்றி சார்.